அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கொடைக்கானலுக்கு விஜய் காவேரி, அதாவது மகாநதி டீம் எல்லாமே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து நம்ம நிறைய நிறைய அப்டேட்ஸ் நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ அவ்வளோ அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்மளுமே வந்து அதை போய் என்ன ஏதுன்னு பார்த்தா ஷூட்டிங்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நிறைய லைட்ஸு, அதுக்கப்புறமா வந்து நிறைய எடிட்டர் வந்து சு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நமக்காக கொடுத்துருந்தாங்க. நம்மளோட ஆர்டிஸ்ட்டுமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு ஒரு அழகான லொக்கேஷன்லாம் நமக்கு வந்து காட்டியிருந்தாங்க. அப்போ நம்ம என்ன நினச்சிருந்தோம், வீடு நல்லா ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சுட்டு சூப்பராக வந்து நல்லா விஜய் காவேரி செம்மையாக வந்து ஏதாவது ஒரு நம்ம எதிர்ப்பா விகா ஃபேன்ஸ் எதிர்பார்க்குற மாதிரி சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சா அது எதுவுமே நடக்கலை. ஏன் அப்படின்னா இனிமேல் நடக்காது அப்படிங்கிறது தான். அங்கே டோட்டலாக ஆப்போசிட்டாக வந்து வேறு மாதிரி வந்து நடந்தது. விஜய் ஃபேமிலி எல்லாமே வந்து கிளம்புறாங்க, கிளம்பிட்டாங்க. அப்போ நம்ம எதிர்பார்த்த அந்த போட்டிங் சீனு, அதுக்கப்புறமா வந்து அந்த லைட் செட்டப்பு, விகாவோட எந்த ஒரு சீனுமே வராதுங்க. இப்போ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மாறிட்டாங்க. அதனால் வந்து அந்த சீன்லாம் வந்து வராது, வைக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கி முக்கியமாக சாரதா ஒரு விஷயம் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஆறாவது மாதம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. அதுதாங்க பெரிய பெரிய விஷயம். நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கலை, நடக்கவும் நடக்கலை அப்படிங்கிறத நாம் தேடு தேடு தேடுறேன். எப்படி அந்த பிக்சர்லாம் கிடச்சது அப்படின்னா, கூகுளில் வந்து கூகுள் கொடைக்கானல் போட்டிங் அப்படின்னு சொல்லி போட்டாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிக்சர் மட்டும்தாங்க வருது. வேறு எந்த பிக்சரும் வர அந்த போட்டிங் ரெண்டு போட்டு நின்றுருக்கும் பார்த்தீங்களா, அந்த இது மட்டும்தான் வருது. நம்ம ஆல்ரெடி அதை பற்றி தான் பேசியிருந்தோம். ஆனால் வேறு எதுவுமே வந்து வரல. அப்போ ம நம்மளோட வீக்காவோ நிவின் அப்புறம் யமுனா இவங்க யா அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த சீன்லாம் வராது. இங்கே ஏற்கனவே ஃபைட் நடந்துகிட்ருக்கு, சென்னைக்கு வந்துட்டாங்க. விகாவோட அந்த லைட் செட்டப்பு அது இது எதுவுமே எதிர்பார்க்க வேண்டாம், நடக்கவும் நடக்காது. நம்ம ஏமாந்தது தான் அப்படிங்கிறது தான் என்னோடய பதிவு அப்படின்னு நான் நினைக்கிறேன். தேடு தேடுன்னு தேடுறேங்க, உனையும் காணோம், வராது. ஏன் அப்படின்னா அங்கே சுச்சுவேஷனே வந்து மாறிடுச்சு இல்லையா, அதனால் வந்து நம்ம அதை எதிர்பார்க்கறது நம்மளும் எதிர்பார்க்கக்கூடாது. கதைப்படி அவங்க போயிட்டுருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா?